ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து தோற்றுருந்தாலுமே கூட இந்திய அணிக்கு வந்து இன்னமும் வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. ஒரு நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது வந்து இப்போ இந்தியா ஆஸ்திரேலியா தொடர் மட்டும் இல்லாமல் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் வந்து தொடர்ந்து வந்து தொடர் வந்து போயிட்டுருக்கு. மற்ற அணிகளுக்கும் வந்து டெஸ்ட் மேட்சஸ் வந்து போயிட்டுருக்கு. அந்த மாதிரி சூழலில் இந்தியா வந்து இனிமேல் வந்து FINAL போக முடியுமா, கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போகிறது வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. இப்போதைக்கு வந்து சீரியஸ் வந்து 1-1 அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ராவில் வந்து இருக்குது. ஆஸ்திரேலியா அணி முதல் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து தோத்ததுனால பயங்கரமாக அவங்களுடைய பாயிண்ட்ஸ் வந்து அடி வாங்குச்சு. 295 ரன்கள் வித்தியாசத்தில் நம்ம இந்திய அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் வந்து 3 மேட்ச் வந்து இருக்குது. ஒருவேளை அந்த 3 கேம்லேயுமே நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் தொடர் வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா 4-1 அப்படிங்கிற மாதிரி வந்து தொடர் வந்து இந்தியா வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்க. இந்தியனுடைய பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப 64.05 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருப்பாங்க. ஆஸ்திரேலியா அடுத்த 3 மேட்ச்லேயும் வந்து தோத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பாயிண்ட் வந்து 55க்கு கீழே வந்து போயிடும். ஸோ அவங்க வந்து இப்போ கண்டிப்பாக சரிவை வந்து சந்திப்பாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு இன்னொரு தொடர் வந்து இருக்குது. ஒருவேளை அந்த தொடரில் அவங்க வந்து ஜெயிச்சா கூட இந்தியா பக்கத்தில் வரது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். அப்போ வந்து அடுத்து நடக்க போகிற 3 கேம்லையுமே நம்ம ஜெயிச்சு 4-1 அப்படிங்கிற மாதிரி இந்த தொடரை ஃபினிஷ் பண்ணோம் அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் ஈஸியாக வந்து முதல் 2 இடத்துக்குள்ள நம்ம வந்து வந்துட முடியும். பட் வந்து அது வந்து அவ்வளோ ஈஸி அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா 3 மேட்ச்லையுமே நம்ம ஜெயிக்கிறதுங்கிறது கஷ்டம். இப்போ இருக்க டீமு இப்போ நடந்த போட்டிகளை வச்சு பார்க்குறப்ப இந்தியா ஒரு மேட்ச் நல்லா ஆடுறாங்க, ஒரு மேட்ச் வந்து சொதப்பிடுறாங்க. அதனால வந்து ஸ்ட்ராங்காக நம்ம வந்து சொல்ல முடியாது 3லேயும் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு. ஒருவேளை நம்ம வந்து 3-1 அப்படிங்கிற மாதிரி தொடர் வந்து ஃபினிஷ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. அதாவது இன்னும் நடக்க போகிற 3 கேமில் 2 கேமில் இந்தியா ஜெயிச்சு ஒரு கேம் வந்து ட்ராவில் முடிஞ்சுது அப்படின்னாலுமே இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா 60.52 பாயிண்ட்ல வந்துருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து ஆஸ்திரேலியா 57 பாயிண்ட்ல வந்துருப்பாங்க. ஆனால் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து இன்னும் 2 மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா கூட வந்து இருக்கு. அப்போ ஸ்ரீலங்கா கூட மேட்ச் அப்படிங்கிறப்ப ஆஸ்திரேலியா ஈஸியாக வந்து ஜெயிச்சுட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆஸ்திரேலியா நம்மளை தாண்டிட்டு உள்ளே போயிடுவாங்க. அப்போ வந்து ஸ்ரீலங்கா கூட ஏதாச்சும் ஒரு மேட்ச்சில் வந்து ஆஸ்திரேலியா தோக்கணும், ஒரு மேட்ச்சில் வந்து ஜெயிக்கணும். அப்போ ஆஸ்திரேலியாவுடைய அந்த தொடரை வச்சு தான் நம்ம வந்து உள்ளே போமா மாட்டோமா அப்படிங்கிறது வந்து முடிவாகும். ஒருவேளை இந்த தொடரை வந்து இந்தியா 3-2 அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணணும். அதாவது அடுத்து நடக்க போகிற 3 போட்டியில் 2ல் நம்மளும் ஒரு போட்டியில் ஆஸ்திரேலியாவும் வந்து ஜெயிச்சாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியாவோட பாயிண்ட் வந்து 58.77 வந்து இருக்கும். இன்னொரு புறம் வந்து ஆஸ்திரேலியா பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸ்ரீலங்கா வந்து ஒரு மேட்ச் வந்து தோற்கடிச்சிட்டாங்க அப்படின்னாலே அவங்களோட பாயிண்ட் வந்து மேலே வந்து போயிடும். அப்போ வந்து ஸ்ரீலங்கா கூட 2லையுமே ஆஸ்திரேலியா வந்து தோக்கணும். பட் அதற்கான வாய்ப்பும் வந்து கம்மி தான். ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம அடுத்து நடக்க போகிற 3ல் நம்ம வந்து ஜெயிச்சோம் அப்படின்னா ஈஸியாக உள்ளே போயிடலாம். 2ல் ஜெயிச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு 50-50 வாய்ப்பு. இல்லை ஒரே ஒரு கேமில் மட்டும் நம்ம வந்து ஜெயிச்சு நம்ம வந்து ரெண்டே ரெண்டு வெற்றியை மட்டும் வந்து கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியாவுக்கு வந்து கஷ்டம்தான். அதே மாதிரி அடுத்து நடக்க போகிற டெஸ்ட்டில் நம்ம வந்து ஜெயிக்கலனா கூட பரவாயில்ல, ஒரு 2ல் ஜெயிக்கிறோம் இல்லை 1ல் ஜெயிச்சா கூட மீதி போட்டி வந்து ட்ரா பண்ணணும். ஆஸ்திரேலியா வந்து ஜெயிக்க விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி நடந்துச்சுன்னா நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து சவுத் ஆஃப்ரிக்கா இப்போ ஸ்ட்ராங்காக மாறினது இந்திய அணிக்கு வந்து பெரிய பின்னடைவாக வந்து போயிருச்சு. ஏன்னா இப்போதைக்கு வந்து சவுத் ஆஃப்ரிக்கா பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கூட இன்னொரு டெஸ்ட்டில் ஆட போகிறாங்க. அந்த தொடர் முடிஞ்ச பிறகு பாகிஸ்தான் கூட வந்து ஆட போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஈஸியாக அவங்க வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஜெயிச்சிருவாங்க. இப்போதைக்கு செகண்ட் பிளேஸில் இருக்காங்க.
ஸோ கூடிய விரைவில் சவுத் ஆஃப்ரிக்கா ஃபர்ஸ்ட் பிளேஸ் போவதற்கான வாய்ப்பு வந்திருக்கு. அப்போ இப்போதைய சூழலை வச்சு பார்க்குறப்ப சவுத் ஆஃப்ரிக்கா கண்டிப்பாக FINAL போயிடுவாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா கூட மோத போகிறது இந்தியாவா ஆஸ்திரேலியா அப்படின்னு தான் வந்து உறுதியாக போகுது. அதில் வந்து இந்தியா வந்து 2 கேமில் கம்பல்சரி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து உள்ளே போயிடலாம். நன்றி.